ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அம்மா ஊருக்கு போகிறாங்க. எத்தனை நாள்மா கழிச்சு வருவீங்க?
நாலு நாள்
நாலு நாள் கழிச்சு தான் வருவாங்களாம். எனக்காக என் சார்பாக ஏதாவது சொல்லிட்டு போக விரும்புறீங்களாம்மா?
ஆ?
எனக்காக ஏதாவது சொல்லணுமாம்மா? ஆசைப்படுறீங்களாம்மா?
ஊருக்கு போகிறோம், எங்கள் ஊருக்கு திருநெல்வேலிக்கு போகிறோம், கோயில் விசேஷத்துக்கு.
தனியாக போகிறதுக்குமா நான் கூட வருவேன்.
தனியாக போகிறோம், பையன் இல்லாத. கொஞ்சம் எல்லாரும் பார்த்துங்க பையனை.
எல்லாம் பார்த்துக்கிறாங்க.
போய் நாலு நாள் டூர் போயிட்டு வரோம். Bye bye friends, bye bye.
அதான் ஃப்ரெண்ட்ஸ், நாலு நாள் நான் இதோ இந்த கடையில் இருக்கிற இந்த பூனை, எங்கப்பா அதுவும் ஓடிச்சு. இந்த பூனையோட தான் நாலு நாள் நம்ம நாளை ஓட்ட போகிறோம். ஸோ வீடியோ எதுவுமே நேற்று போடல. ஸோ இன்னைக்கு நாளைக்கு மறுபடியும் வேறு ஏதாவது புது வீடியோ எடுக்க ட்ரை பண்ணுறேன். எடுத்துகிட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ கொஞ்சம் உங்கள் கடையில் பிஸி ஆகிட்டதால எதுவும் வீடியோஸ் எதுவும் போட முடியல, கோச்சுக்காதீங்க. ஸோ யோசிச்சுட்டு இருக்கேன் என்ன மாதிரி வீடியோஸ் போடலாம் அப்படின்னு. எதுவும் இது வரைக்கும் ஐடியாஸ் கிடைக்கல. ஸோ சாரி ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் நாளைக்கு வேற ஒரு நல்ல வீடியோவாக நல்ல ஒரு கண்டென்ட்டாக யோசிச்சு நாளைக்கு உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். Bye bye.